ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வரப்போகும் அதிர்ஷ்டம் ஆனி முப்பத்தி ரெண்டுக்குள் உன் வீட்டில் பணம் பெருகப் போகிறது. மகிழ்ச்சியுடன் கேள். பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேன். என்னை மீட்பவர் யாரும் இல்லையே என்று புலம்புகிறது உன் மனம். வாழ்க்கையில் இருந்து சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து நீ விலகி நிற்பதும் உனக்கு நல்லது. இதை உன் சாயப்பா பல முறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். இது உன் சுயநலத்திற்காக நான் சொல்லவில்லை, உன் தன்மானம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருப்பதால் கிடைப்பது ஒன்றுமே இல்லை. கடந்த காலத்தை விட்டுவிடு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என அனைத்தும் வந்து கடந்து போய்கொண்டேதான் இருக்கும். உன் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட ஒரு பக்கம் ஒரு ஒரு கூட்டமாக இருப்பார்கள். உனக்கு நல்லது செய்ய வேண்டும், நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று நினைத்தவர்களையும் ஒரு கூட்டமா உன்னிடமிருந்து பிரித்து விட்டது. உன்னை நினைத்து சந்தோஷப்பட வேண்டியவர்கள் அந்த கூட்டத்தையும் பிரித்து விட்டார்கள். கவலைப்படாதே. பொய் அதிக நாள் ஜெயித்ததும் இல்லை, உண்மை ஒருபோதும் தோற்றதும் இல்லை. உனக்கு யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று விரைவில் உனக்கு புரிய வைப்பேன். என் செல்லப்பிள்ளையே, நீ வாழும் வாழ்க்கைக்கு விரைவில் ஒரு அர்த்தம் வேண்டாமா? பொறுமையை கடைபிடி. உன் கஷ்ட நாட்கள் முடியப் போகிறது. உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. கர்ம வினைகள் எவ்வளவு பரமாக இருந்தாலும் அதை கன நேரத்தில் நசுங்கிவிடும். மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. நீ நினைத்த நேரத்தில் உன் என் என் உதவி நிச்சயமாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன், நடத்தி காட்டப் போகிறேன். உனக்கானது எல்லாவற்றையும், நீ நினைத்த காரியத்தை எல்லாம் நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு வாழப்பழகு. மனதில் ஏற்படும் சஞ்சலங்களை கட்டுப்படுத்திக் கொள். வாழ்வில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றிலும் முதல் காரணமாக இருக்கிறது. முடியாதது என்று எதுவும் இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்துடன் பயணிக்க வைக்கும். உன் தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து என் செல்லப்பிள்ளை மிக சந்தோஷத்துடன் இருக்கப் போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்லப்பிள்ளையை, நான் இன்னொன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ ஒரே வழி எது தெரியுமா? எதையும் அளவுக்கு அதிகமாக யோசிப்பதுதான். உன் வாழ்க்கையில் வரும் சிக்கல்களை கடக்கும்போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உன்னை விட உலகில் வலிமையானவர் யாருமே இல்லை என்று நான் சொல்வேன். நீ வாழும் வாழ்க்கை எப்போதும் அழுது தீர்ப்பதற்காக அல்ல, வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்ந்து மகிழ்விப்பதற்காகத்தான்.
அதற்காகத்தான் நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேனே. நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்தில் இருந்தும் நிச்சயமாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உன் வாழ்க்கையில் சிறிதளவும் கவலைக்கு இடம் கொடுத்து விடாதே. வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாகச் செய். உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன். என் பாதங்கள் நீ சிந்திய கண்ணீர் வீண் போகாது. என் பாதங்களில் உன் அனைத்து துன்பங்களிலும் இருந்து விடுபடச் செய்கிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ நினைத்தால் மட்டுமே வாழ்க்கையில் உன்னால் ஜெயிக்க முடியும். வாழ்வில் கற்றுக்கொள்ள ஆயிரம் வழிகள் உள்ளது. ஏற்றுக்கொள்ளும் மனநிலை என்று ஒன்று இருந்தால்தான் நன்மையும் தீமையையும் அறிய முடியும். நீ முடிந்தது என்று நினைக்கும் வேளையில் கூட நான் உனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவேன். அது கன நேரத்தில் உயர்ந்து உன்னை உச்ச நிலைக்கு கொண்டு செல்லும். பிறகு ஆச்சரியத்தில் மூழ்கியிருப்பாய் என் செல்லமே. உனது வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. வாழ்க்கையில் உள்ள சவால்களை எல்லாம் எப்படி சமாளிப்பது என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற சவால்கள் எல்லாம் எப்படி உன்னிடம் வந்தது என்று நீ யோசித்து பார்த்தாயா? வாழ்க்கையில் நீ தேடுகின்ற ஒன்று உன்னை விட்டு தள்ளி செல்கிறது என்று யோசிக்கின்றாய். உனக்கு தேவையானது என்ன என்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா? இல்லவே இல்லை. உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றாய். யாருக்குத்தான் இந்த உலகத்தில் கஷ்டம் இல்லை சொல் பார்க்கலாம். இனி எப்படி இருக்கணும் என்பதை பற்றிமே என்ற என்பதை பற்றி மட்டுமே உன் நீ சிந்தனை செய்ய வேண்டும். பல சூழ்நிலைகளை மாற்றும் வழி என்ன என்பதை யோசி. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீயே தீர்மானம் செய். தொடங்கும் முன் தயங்காதே, தொடங்கிய பின் நடுங்காதே, இடையிலோ தூங்கி விடாதே, அதாவது தடைப்பட்டு நின்று விடாதே என்று உன் சாயப்பா சொல்கிறேன். வேதனையைக் கண்டு பதுங்கவும் செய்யாதே. சோதனை சோதனையும் வரும். அந்த நேரத்தில் துவண்டும் போகக்கூடாது. கலங்காதே. ஆம் செல்லமே, நிச்சயம் ஒரு நாள் விடியும். என்னுடைய அறிவுரையை மட்டும் கேட்டு நடந்தாலே எந்த கணத்திலும் அற்புதம் நடக்கும். இந்த பதிவை கேட்கும் உனக்கான நேரத்தில், உன் சாயப்பா சொல்லும் நேரத்தில் நல்லது நிச்சயமாக கிடைக்கப் பெறுவாய். நடக்கும் என்று நம்பு என் செல்லமே, நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் வேகமாக முன்னேற முடியவில்லை என்று வருத்தப்படாதே. வாழ்க்கையில் வேகமாக முன்னேற முடியவில்லை என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல், அதாவது முன் வைத்த காலை பின் வைக்காமல் சென்று கொண்டிருக்கமே என்று சந்தோஷப்படு. பிறர் ரசிக்க வாழ்வதை விட உன் மனம் உன்னை ரசிக்க வாழ்வதுதான் உனக்கான மகிழ்ச்சியை தரும்.
சோதனைகள் வலிமையை சேர்க்கும், தோல்விகளோ அடக்கத்தை போதிக்கும், முயற்சிகள் ஊக்கத்தை அளிக்கும். சோதனைகளை கடந்து தோல்விகளை சகித்து முயற்சிகளை தொடர்ந்தால் வெற்றியின் சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயம், நிச்சயம். தனிமையில் கிடைப்பது உன்னை பற்றி தெரிந்து கொள்ளத்தான். ஆகவே அதேபோல் தவறுகள் நடப்பது நடப்பதும் உன்னை நீயே திருத்திக் கொள்ளத்தான். முயற்சிகள் எடுப்பதோ உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ள. சாதனைகள் புரிய விரும்புபவனுக்கு தடைகள் பட தடைகள் கூட பட படிக்கட்டுகளாகத்தான் மாறும். ஆகவே நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தன்னம்பிக்கை, நம்பிக்கை, பொறுமை உடையதாகத்தான் இருக்க வேண்டும். இனி உனக்கு உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஆம் செல்லமே. உன் வாழ்க்கையில் எந்த எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதனை தனியாக சமாளிக்க கற்றுக்கொள். ஆம், வரப்போகும் அதிர்ஷ்டம் ஆனி முப்பத்தி ரெண்டுக்குள் உன் வீட்டில் பணம் பெருகப் போகிறது. நிச்சயமாக உன் சாயப்பா சொல்வது நடக்கும், நடத்தி காட்டுவேன். மகிழ்ச்சியுடன் கேள் என் செல்லமே. என்னிடம் சாயப்பா, என்னால் பண கஷ்டத்தில் நான் இருக்கிறேன், எனக்கு அதிலிருந்து அதிலிருந்து நான் வெளியே வர வேண்டும் என்னிடம் என்று என்னிடம் நீ மன்றாடி கேட்டதால் தான் உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் தேதியோடு நான் சொல்கிறேன். ஆனி முப்பத்தி ரெண்டு என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அது நிச்சயமாக நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.